நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்க எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கிற முல்லை செடியை பதியம் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு இது போன வருஷம் பூத்த பூங்க, நம்ம தோட்டத்தில் பூத்திருந்த முல்லை செடி. ஸோ இந்த வருஷம் வந்துட்டு அதை நம்ம ப்ரூனிங் பண்ணி விடணும். ஸோ ப்ரூனிங் பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்துட்டு திருப்பி அதில் நிறைய துளிர் வச்சு பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த செடியை வந்துட்டு எப்படியும் பதியம் பண்ணலாம் அப்படின்றத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். லாஸ்ட் இயர் வந்துட்டு நம்ம தோட்டத்தில் இப்படி தாங்க இருந்துச்சு முல்லைப்பூ செடி, அதோட அப்டேட் தான் இது. இப்போ வந்துட்டு இதை தான் நம்ம வெட்டி விட போகிறோம். வெட்டுறதுக்கு முன்னாடி நல்ல ஷார்ப்பான கட்டர் அப்படி இல்லைன்னா சிசர் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தடிமையான ஸ்டெம்ஸ் இருக்குது பாருங்கள், இதை கட் பண்ணுறது ஹார்ட் ப்ரூனிங். இந்த மாதிரி இலைகளை கட் பண்ணுறது சாஃப்ட் ப்ரூனிங். ஸோ நம்ம வந்துட்டு இந்த ஃபெப்ரவரி மந்த்துக்குள்ளே எல்லா ஹார்ட் ப்ரூனிங்கும் பண்ணி அப்போ தான் மார்ச் ஏப்ரல்லேருந்து பூக்க பூக்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ வந்து பதியம் போடலாம் வாங்க. இப்போ இந்த கணுக்கள் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு கணுக்கள் நடுவில் தான் நம்ம கட் பண்ணணும். பதியம் போடுறதுக்கு எப்பவுமே ரெண்டு கணுக்களுக்கு நடுவில் தான் நம்ம வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அதுவும் ஒரு கிராஸ் கட் பண்ணணும். அடுத்தது நம்ம கட் பண்ணிட்ட பிறகு அடுத்தது செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, இதில் இருக்கிற இலைகள் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்து போட்டுறணும். அப்போ தான் புது இலைகள் வரும். 1 2 இருந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்துட்டு மொத்தமாக இலைகள் இருந்தால் அதை ஃபுல்லாக கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கீழே வந்துட்டு ஒரு வி ஷேப்பில் ஒரு கட் கொடுத்துடணும். அதை காமிச்சிருக்கேன் பாருங்கள், வி ஷேப்பில் கட் கொடுத்துடணும். இப்போ நான் எடுத்துருக்கிறது ஒரு 8லேருந்து 10 ஸ்டெம்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து எத்தனை முளைச்சி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிறது Cocopeat தான். Cocopeat வந்துட்டு 1 kg கொக்கோபீட்டை நான் வந்து கொட்டிட்டு கூட கவு மென்யர் வந்துட்டு ஒரு 2லேருந்து 3 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வர்மி கம்போஸ்ட் கூட சேர்த்துக்கலாம், இல்லை ரெண்டுமே கூட சேர்த்துக்கலாம். தொழு உரமும் மண்புழு உரமும் ரெண்டும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொக்கோபீட்டோட இந்த மாதிரி ஒரு பாட்டில் நம்ம சேகரித்து வச்சுக்கலாம் மண்ணை. ஸோ இப்போ வந்து மண் கலவை பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மண் கலவையில் அடுத்ததாக நம்ம பண்ண போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா ஸ்டெம்ஸு, அதை என்ன பண்ண போகிறோம்னா ஒரு உயிர் உரம், அப்படி இல்லைன்னா பயிர் ஊக்கி ஏதாவது ஒன்றுத்தில் நம்ம வந்துட்டு டிப் பண்ணிவிட்டு நம்ம நட போகிறோம். இப்போ நான் பண்ணியிருக்கிறது ரூட்டுன்ற ரூட்டிங் ஹார்மோன் மூலிமா வச்சு இப்போது ஒரு மூடியில் கொஞ்சமாக ரூட்டிங் ஹார்மோனை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வந்த ஸ்டெம்ஸை வந்துட்டு நல்லா நனைய வச்சுட்டு அந்த நுனி பகுதியில் அதை நம்ம மண்ணில் வைக்க போகிறோம்.
வச்சிட்ட பிறகு இப்போ இந்த மீதி இருக்கிற ரூட்டிங் ஹார்மோனை நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு அரை மக்கு தண்ணி கலந்து நம்ம மண்ணில் தெளித்து விட போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு இதை தெளிக்கிறதோட சரிங்க, இதோட நம்ம இதை 15 நாளைக்கு டிஸ்டர்ப் பண்ண போகிறதில்ல. அதனால் இப்போ லைட்டாக நல்லா தெளித்து விட்டுட்டு ஸ்டெம்மில் மண்ணில் தெளித்து விட்டுட்டு இந்த மாதிரி ஒரு காற்று புகாத ஒரு கவரை போட்டு நம்ம கீழே வச்சு லாக் பண்ணிட போகிறோம். ஸோ இதை வந்துட்டு 15 நாள் நீங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ண வேண்டாம். தண்ணி ஊற்றணும், ஓப்பன் பண்ணணும், எதுவுமே பண்ண வேண்டாம். இதுலேயே வந்துட்டு அழகாக அப்படியே புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிடும். இப்போ 15 நாள் கழித்து பாருங்கள், இதான் 15 நாள் கழித்து அப்டேட். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸ்டெம்ஸ் வந்துட்டு எல்லாமே வளர்ந்து வரலனாலும் ஒரு 5-6 ஸ்டெம் வந்துட்டு கண்டிப்பாக வளர்ந்து வந்துடும். அதில் எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெம்மில் வந்துட்டு நல்ல பெரிய இலையாகவே விட்டுருக்கு. அதுக்கு அடுத்தது இப்போ தான் ஸ்டார்ட் அப் ஆகிருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்துட்டு புது துளிர்கள் வர ஆரம்பிச்சிட்டு. ஸோ அவ்வளோதாங்க, பதியம் பண்ணுறதுன்றது இந்த மெத்தடில் தான் நம்ம பதியம் பண்ணுவோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, 15 நாளைக்கு இந்த செடியை அப்படியே இனிமேல்ட்டு கயர் போட்டு கட்டுறதோ இல்லை கவர் போடுறதோ வேண்டாம். அப்படியே ஒரு செமி ஷேட், பாதி வெயில் பாதி நிழலில் வச்சுட்டு டெய்லி தண்ணி ஊற்றிட்டு வாங்க, புது துளிர்கள் எடுக்க ஆரம்பிச்சிடும்.
நம்மளோட குவாலிட்டி ப்ராடக்ட்ஸில் நலங்கு மாவு சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நிறைய கஸ்டமர்ஸ் எங்கிட்ட வாங்கி சிஸ்டர் சூப்பராக இருக்குது நலங்கு மாவு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக வாங்கினவங்க நிறைய பேர். அதுக்கடுத்ததாக சியக்காய் தூள், செம்பருத்தி தூள், அடுத்தது வந்து மருதாணி தூள், ஆம்லா பவுட்ரு எல்லாமே நம்ம ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், தலைமுடிக்கும் முகத்துக்கும். இதுவும் நல்ல ஒரு சேல்ஸு, நல்ல ஒரு ரீச் கொடுத்தது கஸ்டமருக்கு. அடுத்ததாக நம்ம செஞ்சது வந்துட்டு சோப்பு ரெடி பண்ணோம். சோப்பில் வந்துட்டு குப்பமேனி சோப்பு, துளசி சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, மஞ்சள் சோப்புன்ட்டு சோப்புலேயே ஒரு 5-6 வெரைட்டி ரெடி பண்ணி அதையும் சேல்ஸ் போட்டோம். எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு லாங் லாஸ்டிங்காக இருக்குது, நல்ல ஒரு ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில் தான், குவாலிட்டி ஹேர் ஆயில். இதில் 12 விதமான பொருட்கள் நம்ம சேர்த்துருக்கோம். துளசி, கற்பூரவல்லி, அடுத்தது வந்துட்டு மருதாணி, செம்பருத்தி, செம்பருத்தி இலைன்ட்டு 12 பொருட்கள் சேர்த்துருக்கோம். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை வச்சு தான் நம்ம இந்த ஹேர் ஆயிலை ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற ப்ராடக்ட்ஸில் எது வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். அதே மாதிரி எந்த சஜஷன் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ இல்லை கிளாரிஃபிகேஷனோ கார்டனிங்கை பற்றி இருக்குது அப்படின்னீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you friends, happy gardening.